சிறு முதலீட்டு பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் திரு ஆர்.கே. அன்புச்செல்வன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஸ்டண்ட் மாஸ்டர் இடிமின்னல் இளங்கோ அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். படத்தின் தயாரிப்பாளர் திரு ஃபைன்ஜான் அவர்களை பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கு மிருகங்கள் வாழும் இடம் இந்த படம் வந்து 2022 டிசம்பர் மாதம் ஆடியோ லான்ச் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு இப்போதான் படம் திரைக்கு வரதுக்கு ரெடியாக இருக்குது. ஏன்னா இந்த படத்தோட டைட்டிலே பார்த்துருப்பீங்க, இங்கு மிருகங்கள் வாழும் இடம். அதுலேயே நிறைய விஷயம் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி மிருகத்தோட போராடி இந்த படத்தை சென்சார் பண்ணி, சென்சார் பண்ணுற இடத்துல போய் பார்த்தீங்கன்னா இங்கு மிருகங்கள் வாழும் பார்ட் 2ங்கிற மாதிரி இருக்கு சென்சார் இடத்துக்கு போனாங்க. ஏன்னா எங்கே போனாலும் பிரச்சனை, சினிமா எடுக்கிறதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் பிரச்சனை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து சினிமாவை நேசிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. எல்லாம் வந்து சினிமாவில் வந்து அன்னன்னைக்கு கிடைக்கிற காசை வச்சுக்கிட்டு அவங்கவுங்க அன்னன்னைக்கு லாபம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் தான் எல்லாம் வராங்க ஒழிய, ஒரு சினிமாவை நேசிச்சு உண்மையுமே வந்தால் சினிமா கண்டிப்பாக காப்பாற்றும். அப்படி சினிமாவை நேசிச்சு இருந்தவங்க தான் இன்னைக்கு சாதனையாளர்கள். சினிமாவில் இருக்க லெஜண்ட்ஸ் எல்லாமே உண்மையா சினிமா நேசிச்சவங்க மட்டும் தான். யாரும் சினிமா ஏமாத்துறாங்க கிடையாது. ஆனா அவங்க பேரை சொல்லிக்கிட்டு நானும் அப்படி வருவேன் அப்படி வருவேன்னு சினிமாவுக்குள்ள சினிமாவை ஏமாத்தி ஏமாத்திட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட சினிமாவை எடுத்து நான் சினிமா ஜெயிச்சு சத்திரமே இல்லை. அவங்களும் அவங்க குடும்பத்தை ஒழுங்கா பார்க்க மாட்டாங்க, சினிமாவையும் ஒழுங்கா நடத்த மாட்டாங்க. எல்லாமே தண்டை எடுத்தோம் தடியாள் மாதிரி எல்லாம் ஆளாளுக்கு நான் கேமரா பிடிச்சா கேமராமேன் வந்துடுறான். நான் ஒருத்தரை டேக் சொன்னாக்கா உடனே கிளாப்போடே கிடையாது. இப்ப கிளாப்போடு சொன்னா உடனே டைரக்டர் ஆயிடுறான். எல்லாமே அவங்க உடனே டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் வந்துடுறாங்க. ஆனா பார்த்தா ஒரு சினிமாவுக்கு அந்த சினிமாவில இருக்க ஒரு அந்த ஒரு கலை, அந்த ஒரு நேசிப்பு, அது எதுவுமே கிடையாது. சினிமாவில போனா காசு கிடைக்கும், சினிமாவில போனா நம்ம பெரிய ஆளாயிடலாம், சினிமாவில போனா நாலு பேர் நம்மளை செல்ஃபி எடுப்பான், அப்படிதான் சினிமாவுக்கு வரோம் வழியா. சினிமாங்கிறது ஒரு கலை. இப்ப எப்படி நம்ம ஒரு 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 படிக்கிறப்ப ஒரு புள்ள வந்து மேக்ஸ்ல இன்ட்ரெஸ்டா இருக்கும், ஒரு புள்ள பாத்தீங்கன்னா சயின்ஸ்ல இன்ட்ரெஸ்டா இருக்கும். அது என்னன்னா காரணம் கேட்டா அது வந்து ஒரு யாருமே வந்து சொல்லிக் கொடுக்கறது கிடையாது, இயற்கையாவே அது அது அவங்களுக்குள்ள இருக்கிறது. அதே மாதிரிதான் சினிமாவும் அந்த மாதிரி தான் வரும் கலை. அந்த கலை யாருக்கு இருக்கோ அவங்க தான் சினிமாவை காப்பாற்றும், அவங்க தான் சினிமா காப்பாற்ற போறாங்க. மித்தபடி எல்லாரும் வருவான், கோடிக்கணக்கான பேர் இன்னைக்கு இந்த சென்னையில சுத்திக்கிட்டே கிடக்கான். உலகம் ஃபுல்லா சினிமா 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 சுத்திட்டு இருக்கான். ஆனா ஒரு 199% சினிமாவில தர மாட்டான். அவன் வந்து பொழப்பு தேடி வந்திருக்கான். சினிமால போனா காசு சம்பாதிக்கலாம்னு பொழப்பு தேடி வந்திருக்கான். இல்ல சினிமா எடுத்து ஆசையா வர வேண்டியது காசை ஆட்டையா போலாம் வந்திருக்கான். இதுக்குதான் சினிமாக்காரன் இருக்கான்.
அதனால சினிமா வந்து ரொம்ப நல்ல ஒரு அருமையான ஒரு உத்தமமான, என்ன சொல்றது, ஒரு அற்புதமான ஒரு கலையான ஒரு சார்ந்த விஷயம். இது புனிதமான விஷயம். இந்த விஷயத்த வந்து இதை கலங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கு மீறி இந்த போராட்டத்தை மீறி சென்சாருக்கு போனாக்க, சென்சார்ல பாத்தீங்கன்னா முத்துகிருஷ்ணன் ஒருத்தர் ஏடிஓவா முத்துகிருஷ்ணன் அவரு கேட்கறாரு பாருங்க கேள்விய. அவர்லாம் எதுக்கு சென்சார் உட்காந்துருக்காருன்னு தெரியல சார். நான் சென்சாரை பார்த்து ஒன்று கேட்கறேன் சார். ஏன்னா அங்க நான் ஆர்குமெண்ட் பண்ணி என்னால தொண்டை தாங்க முடியல. அதனால தான் உங்கள்கிட்ட வந்து இருந்துட்டேன். ஏன்னா நீங்க தான் போய் மக்களை சேர்க்க போறீங்க. பத்திரிகையாளர் மட்டும்தான் ஒரு தனி மனிதனோட கருத்தை வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கிற சக்தி யாருக்குன்னா பத்திரிகையாளருக்கு மட்டும்தான். ஆனா அந்த பத்திரிகையாளர் நம்பி இதை சொல்றேன். அந்த ஏஆர்ஓ பாத்தீங்கன்னா அவர் கேட்கிறாரு ஒரு கேள்வி, என்னங்க இந்த படத்தை வந்து இப்படி எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு நாங்க ஒரு முடிவு பண்ணிருக்கோம் படம் பார்த்ததுக்கு, உங்களுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கலாம் அப்படின்னாங்க. ஏ சர்டிஃபிகேட்டா? எதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க? அப்படி என்ன இந்த படத்துல வந்து உங்களுக்கு தீண்டத்தகாத எடுத்து வச்சுக்கலாம்? எஸ், உள்ள ட்ரக்ஸா இருக்கு சார், படத்துல உள்ள ட்ரக்ஸ் இருக்கு. ஐயோ, ட்ரக்ஸ் இருந்தா எப்படி பார்த்து நிறைய பேர் கெட்டு போயிட மாட்டாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்ப சமீபத்துல கூட இப்ப இன்னைக்கு நியூஸ்ல கூட பார்த்திருப்பீங்க, அதை நான் சொல்ல விரும்பல. நியூஸ்ல இன்னைக்கு பார்லிமெண்ட் நியூஸ்ல இப்போ ஓடிட்டு இருக்கு. இப்ப இந்த டைம்ல ஒரு ஹாஃப் அன் முடி ஓடிட்டு இருக்கு. ஒருத்தர் கைது பண்ணிருக்காங்க, உங்களே பார்த்திருப்பீங்க. பாண்டிச்சேரி மேட்ரு, பாண்டிச்சேரி பாருங்க, ஒரு சின்ன வயசு பொண்ணு வந்து கற்பழிச்சு கொண்டு போனாங்க. அது அந்த பொண்ணு சாவறதுக்கு என்ன ரீசன் கூட தெரியாது. ஏன்னா அந்த பொண்ணுக்கு வந்து இந்த சின்ன பொண்ணை பார்த்து இது எது செய்யாத அது செய்யாதன்னு அப்படி சொல்லி வளர்க்குறவங்க எல்லாத்தையுமே ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொன்றுக்கும் எல்லாத்துக்கும் இது தெரியப்படுத்தினாதான் இதனாலதான் நமக்கு விளைவுகள் வரும், இதனால பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தெரிய வரும். இதை செய்யாத, அதை காட்டாத, அந்த பிள்ளைகள் இதை செய்யாத, இதை செய்யாத காட்டி காட்டி அந்த பிள்ளைகளுக்கு ஒண்ணுமே தெரியாமே வளர்த்து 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 நம்ம நினைக்கிறோம் இந்த ட்ரிக்ஸ் இந்த சினிமால காட்டுறதுனாலதான் இந்த நாடு சீரழிஞ்சு போயிருந்து நினைக்கிறோம். அப்படி பார்க்க போனா நம்ம நினைச்சா நம்ம இதை வந்து அரசாங்கமும் எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி எல்லா வேலையும் செய்யுது. ஆனா ஒரு தனி மனிதன் ஒரு மனிதனுக்கு ஒழுக்கம் இல்லாதனால இந்த ட்ரக்ஸ் வந்து அதிகமா போயிட்டு இருக்கு. அந்த ட்ரக்ஸ்னாலதான் இந்த விபச்சாரம், அந்த ட்ரக்ஸ் போய் மூளையை மழுங்க வைக்கிறதுனாலதான் இந்த விபச்சாரங்கள் நடக்குது. ஒரு பிள்ளைய வளர்த்து அவங்க ஆளாக்கி அவங்க எவ்வளவு பெத்தவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய ஆளாக்கி அதுல அவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அவ்வளவு போராட்டம் இருக்குது. ஆனா அதையும் மீறி இந்த ட்ரக்ஸ் வந்து நல்ல எல்லாரும் இப்ப எங்க வீட்டுல வளர்க்குற மாதிரி தான் இன்னொரு வீட்லயும் அந்த பொண்ணையும் பையனை வளர்ப்பாங்க. அவங்க வீட்டுல அந்த பையன் நல்ல பையனை தான் வளர்ப்பாங்க. அந்த ஒரு கேடு கட்ட அந்த ட்ரக்ஸ் தான் அவனை காலி பண்ணுது மூளைய. அந்த காலி பண்ணி என்ன பண்ணுது, அவனை எல்லா வேலையும் செய்ய வைக்குது. செய்ய வச்சு என்ன பண்ணுது, தப்பு பண்ண வச்சிருது. அதனால யாரு பாதிக்கப்படுறான்? அந்த பையன் அதோட செஞ்சு ஜெயிலுக்கு போறான், இல்ல சாகுறான். அந்த சனியை இருக்குது இல்லாம போகுது. ஆனா ஒரு பெத்த பொண்ணு செத்து போச்சுன்னா அந்த பெண்ணு உண்மையில அந்த பாண்டிச்சேரி அந்த பொண்ணை பெத்த குடும்பத்துக்கு நீங்க எத்தனை லட்சம் வேணாலும் கொடுங்க, அரசாங்கம் கொடுக்கணும். ஆனா அந்த குடும்பத்துக்கு யாராவது ஒரு ஆறுதல் சொல்ல முடியுமா? அந்த புள்ளையோட இடத்தை யாராவது கூட பண்ண முடியுமா? யாராவது கூட பண்ண முடியும்? எத்தனை பேர் ஆறுதல் சொன்னாலும் அந்த புள்ளையோட இடத்தை யாருமே கூட பண்ண முடியாதுங்க. இதுக்கு காரணம் வந்து ட்ரக்ஸ் தான். மைக்.
சார், கொஞ்சம் பக்கத்துல.
அது மாதிரி அந்த பிள்ளை இடத்த யாருமே பூர்த்தி பண்ண முடியாது. அதுக்கு வந்து அரசாங்கம் தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அந்த மாதிரி செய்ய முடியாத அரசாங்கமும் எவ்வளவு பாடுபட்டு எல்லா வேலையும் செய்யறாங்க, எவ்வளவு வழிகள் பச்சாலும் அதுல ஒரு லூப் லைன் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க நிறைய நியூஸ் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி நான் இந்த படம் வந்து எடுத்ததுக்கு மிகப்பெரிய காரணம் பார்த்தீங்கன்னா, இங்கு மிருகங்கள் வாழும் இடம். இதுல வந்து நிறைய பிரச்சனைகளை சொல்லி இந்த பெத்த பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அப்பா பொண்ணுல எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க, ஒரு அம்மா இல்லைன்னா ஒரு அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்ப்பாரு, இந்த மாதிரி இவ்வளவு போராட்டத்துக்கு முன்னாடி அந்த கொண்டு போற சூழ்நிலை இந்த மாதிரி தவறா வீணா போயிடக்கூடாதுன்ட்டு நம்மளால முடிஞ்ச ஒரு கருத்து சொல்லுவோம், இது கமர்ஷியல் நோக்கத்தை இல்லாம ஒரு கருத்தை சொல்லுவோம் அப்படின்னு எடுத்துட்டு போய் அங்க போனாங்க. அங்க போனா இதை தூக்கு, அதை தூக்கு, இதை வைக்காத, அதை வைக்காத, இதை வைக்காத, இதை வைக்காத. ஏன் ஒரு தேட்டருக்கு போறாங்க, தேட்டர்ல போனா U U A A அப்படின்னு 3 போர்டு போட்டிருக்கான். இது யூ பாத்தீங்கன்னா இப்போ யார் வேணாலும் போலாம், திறந்து விட்ட நாய் மாதிரி யார் வேணாலும் போலாங்க. யூ ஏ இதுல வந்து 18 வயசுக்கு மேல வந்து 14 வயசுக்கு மேல உள்ளவங்க போலாம். யூ வெறும் ஏ 14 வயசுக்கு மேல உள்ளவங்க தான் போகணும் அப்படின்னு ஒவ்வொருத்தர் கொடுத்துருக்கீங்க. ரைட் இருக்குன்னு சொல்ல. அதே மாதிரி சென்சார்ல ஒரே ஒரு நோட்டீஸ் போய் போட்டு இது அது மாதிரி படம் எடுங்க, இது அது மாதிரி படம் எடுங்க அப்படின்னு கொடுத்தா வேலை முடிஞ்சு போச்சுங்க. நீங்க எதுக்குங்க எல்லா படத்தையும் எடு, நீ கோடிக்கணக்கில் செலவு பண்ணி படத்தை போட்டு எடுத்துட்டு ஏற்கனவே இங்கு மிருகங்கள் வாழும் இடம் அவ்வளவு பிரச்சனையை போராடி ஒருத்தன் அங்க கொண்டாடுறான். அங்க கொண்டாந்தா இந்த சங்க மிருக சங்கத்து தலைவர் மாதிரி இருந்தீங்கன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? அப்புறம் சினிமா எப்படிங்க வெளியே வரும்? சினிமா யாரை காப்பாற்ற போறா? இப்படியே சினிமா அழிஞ்சு போயிட வேண்டியதுதான். ஏற்கனவே இங்கு மிருகங்கள் வாழும் இடம். திருப்பியும் திரும்பி அதான் சொல்றேன். ஏன் அதை சொல்றேன் திருப்பியும்? ஏன்னா அவ்வளவு மிருகங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. மனசாட்சியில இல்லாம சினிமா துறையில அவ்வளவு மிருகங்கள் வாழ்ந்துட்டு இருக்குங்க. அந்த மிருகங்களுக்குலாம் அதுவே இல்லை. அந்த மிருகங்கள்லாம் எதுக்கு வாழுதுன்னு தெரியல, இதுக்கு ஒரு முடிவு தான் என்னன்னு தெரியல. இதை மீறி ஒரு போலீஸ்ல பணத்தை போட்டு அங்க போட்டு அங்க கொண்டு போய் அங்க போய்க்கிறான். அங்க போனா இந்த ஒரு பிரச்சனை. இது என்ன காரணம்? இதுக்கு யார் தான் முடிவு சொல்ல போறா? ஏன் சொல்லி கொடுத்துருக்காங்க? மானியம் கிடையாது. ரைட்டு, மானியம் கிடையாதுங்க. அந்த கதையே சொல்ல விடாத. இந்த கதையில முக்கியமான கருத்து அதை கூட ஏங்க சொல்ல விட மாட்டேங்கிறீங்க? அப்புறம் எப்படி எதுக்கு இந்த படம் எடுக்கிறது? இதை சொல்லாத, அது இதை சொன்னா கெட்டு போயிருமா? அப்படி கெட்டு போயிருந்தா எவ்வளவு பிரச்சனை. ஏன் உங்களை சட்டம் உங்க கையில இருக்குல்ல, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண வேண்டியதுதானே? ஏன் கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறீங்க? உங்க கையில இருக்குங்க எல்லாமே. அதை வச்சு அதை விட்டுட்டு இது பண்ணுது, அதை பண்ணுது, இதை பண்ணுது, எல்லாத்தையும் வந்து எடுத்து போட்டா அப்புறம் படம் எப்படி எடுப்பான்? அதனால மக்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இந்த படம் வந்து ரொம்ப அவர் சொன்ன மாதிரி இந்த படத்துல வந்து ட்ரக்ஸ் இருக்கதான் செய்யுது. அந்த ட்ரக்ஸ்னால வர பிரச்சனைகளை அழகா விழிப்புணர்வு பண்ணி காட்டியிருக்கோம். இந்த படத்துல ஒரு குடும்பத்துல ஒரு அம்மா இல்லாம ஒரு அப்பா ஒரு பொண்ணை வளர்த்து அந்த பொண்ணை வந்து 4 பேர் சேர்ந்து கற்பழிச்சு அந்த கஞ்சானால எல்லாம் சீரழிச்சு அந்த பசங்களோட வேலையை தான் இது மேல சீரழிச்சு போறப்ப அந்த பொண்ணை அவங்க அப்பா எப்படி காப்பாத்தி அது செத்து போனதுக்கு அந்த பொண்ணை வளர்த்து அந்த கடைசியில் அந்த பொண்ணு செத்து போனதுக்கு அப்புறம் அவரோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு அந்த படம்.
இதாங்க அந்த படத்தோட கிளைமேக்ஸ். அந்த கிளைமேக்ஸ் போய் பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து சொன்னீங்களே இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தது சரின்னு சொல்லுங்க, என்ன வேணாலும் பாத்துக்கலாங்க. ஏன்னா அப்பதான் இந்த முத்துகிருஷ்ணனுக்கு அவருக்கு தெரியுங்க இந்த படத்துக்கு. அப்பயும் கேட்கறேன், உங்களுக்கு மனசாட்சி சொல்லிட்டு சொல்லுங்க சார், இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்களே மனசாட்சி சொல்லுங்க, உங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா நீங்க இப்படி நினைச்சுப்பீங்க சொல்லுவீங்களான்னு கேட்டா அவருக்கு பதில் சொல்ல முடியல சார். சார் எங்களுக்கு சில சட்டத்திட்டங்கள் இருக்குங்க. சட்டத்திட்டம் எதுக்குங்க சட்டத்திட்டம் இருக்கு? சட்டத்திட்டம் சரியான முறையில பயன்படுத்துறதுக்காக சட்டத்திட்டம் இருக்கு. அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்துறதுக்கு சட்டத்திட்டம் கிடையாது. இதுக்கு உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீங்க தான் இதுக்கு வந்து சரியான தீர்வு சொல்லணும். நன்றி, வணக்கம்.
தற்போது சிறு முதலீட்டு பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் திரு ஆர்.கே. அன்புச்செல்வன் அவர்களை பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். இங்கே வந்திருக்கிற அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் பத்திரிகை ஊடகங்களுக்கும் வணக்கம். இப்போ பைஜான் வந்து ரொம்ப பயங்கரமாக ஆதங்கமாக பேசினாங்க. அவர் ஒரு அனுபவத்தில் சொன்னார் தவிர அவர் சொன்னதில் ஒன்று கூட பொய் கிடையாது. காரணம்னு கேட்டால் இந்த படத்தை அவர் வந்து எப்படி வாழ்ந்துருக்காரு. நீங்கள் சேதுன்னு ஒரு படம் பார்த்தீங்க, விக்ரம் இன்னைக்கு சினிமா நிற்கிறாருன்னா காரணமே அந்த சேதுங்கிற ஒரு படம் தான். அதே மாதிரி தான் ஒரு கிளைமேக்ஸை பார்த்தீங்கன்னா உண்மையிலே நடிச்சிருப்பார். இவர் வந்து சினிமாவில் வந்து நடிக்கணும்னு வந்தவர் இன்னைக்கு வந்து ஒரு ப்ரொடியூசராகவும் ஒரு ஹீரோவாக வந்திருக்காருன்னா அவருடைய வெறி. அதனால தான் சொல்றேன், சினிமாவில் நிறைய பேர் ஏமாத்துறாங்க, அது உண்மை. ஏமாற இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறது. அதுதான் சொன்னேன் சார்ட்ட, நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க, தமிழ்நாட்டில் பாதி பேர் மிருகமாக தான் வாழ்றான். ஏன்னா அவனுடைய வாழ்க்கை மட்டும் தான் ஓட்டிட்டு இருக்கான். ஆனால் நீ ஒன்றும் கவலைப்பட்டு நம்ம வந்து மிருகம் ஒரு படத்தை வந்து பண்ணிருக்கோம். நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் தெரியாது, ஏன்னா நீங்களாம் புதுசு. நான் வந்து 1991 என் ராசாவின் மனசுலன்னு ஒரு படம், அந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் அரண்மனை ராஜ்கிரண் நானும் வடிவேலு எல்லாம் ஒன்றாவே இருக்கும்போது அப்போ அரண்மனை இது சாரி ராசாவின் மனசு படம் வந்து நல்ல ஒரு ஓஹோன்னு ஓடி போச்சு. ஓடி போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஹிட்டாக உடனே சரி ஆஃபீஸ்லாம் ரெடி பண்ணலாம். ஏன் வந்தவர் இளையராஜா சார் கூட இப்போ ஆஃபீஸ் போட்டுக்கார்ல ஒரு அந்த இதில் வந்து தான் பெயிண்ட் கடை இருக்கும். நான் அப்படியே நடந்து நடந்து வந்துருந்தேன். வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை ஆடியோஸ்னு ஒன்று இருந்துச்சு. அந்த நெல்லை ஆடியோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் விசாரிக்க போனேன். அப்போ சன் டிவி கலாநிதி மாறன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அன்னைக்கு எப்படி இருந்தாங்கன்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா இன்னைக்கு கலாநிதி மாறன் வந்து இன்னைக்கு உலகத்துல அவரை விட ஒரு சாதனை இன்னைக்கு கிடையாது. காரணம் என்ன, ஒரு வளர்ச்சி தான் சொல்ல வரேன், யாரும் தப்பா எதுவும் நினைச்சுக்காதீங்க. இன்னைக்கு கலாநிதி மாறன் வந்து இந்த அளவுக்கு இருக்காருன்னா அவரோட உழைப்பு, அவர் சினிமா நேசிச்ச ஒண்ணுதான். நீ உலகம் முழுக்க சன் டிவி பெரிய ஆளே கிடையாது. ஏன்னா அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த வந்து அவர் தான் முரசொலியோடைய எம்டி மாதிரி இன்சார்ஜ். முரசொலியில வந்து அவர் இருக்காரு. அந்த குங்குமம்னு ஒரு பத்திரிகை இருக்கு, அதையும் அவர் நிர்வாகம் பண்ணாரு. அப்ப நான் அந்த கடையில பெயிண்ட் வாங்கியிருக்காங்க, முரசொலியோடைய இதுல வந்து பெயிண்ட் வாங்கி அடிக்கிறதுக்காக ரெடி பண்றாங்க. அதுல ஒரு 5000 ரூபாய் பெண்டிங். இது வந்து உண்மை சத்தியம். அது நெல்லை ஆர்வசனால கீழே கிடக்கிறவங்க ராஜீவ் சார் ஊர்.
அப்ப என்னன்னா, நாங்க பெயிண்டிங்லாம் வாங்கி எல்லாம் அடிக்கும் போது அந்த பையன் சின்ன பையன் ஆங்கில பண்ற அந்த மாதிரி பையன், அவனுக்கு தெரியல. அவன் என்ன சொல்றான், கலாநிதி மாறன் சார் 5000 ரூபாய் பெயிண்ட் காசு கொடுக்கல, அப்பப்போ ஓடி ஓடி போயிடாருன்றான். யாருக்கா தெரியுமா? எனக்கு என்னன்னு சொல்றான். நான் அப்ப நாங்க இருக்கும் போது சொல்றான், என்ன இல்லை சார் அந்த பையன் தெரியல, கலாநிதி மாறன் இருக்கிறது அவர் பிஸியா அப்ப சண்டின்னு ஆரம்பிக்கிறாங்க, அப்பதான் ஆரம்பிக்க ஸ்டேஜ் சொல்றாங்க. அப்ப நாங்க தான் சொல்றோம், ஏ அவர்லாம் பெரிய ஆள் அவரு இல்ல சார் 5000 ரூபாய் தரல. அப்ப இன்னைக்கு இதே கலாநிதி மாறன் சொல்ல முடியுமா? நீங்க இன்னைக்கு இந்தியாவில் இன்னைக்கு 200 தமிழ்நாட்டில் 234 எம்எல்ஏ இன்னைக்கு நினைச்ச 5 சைடுல வாங்கி முதலமைச்சர் ஆக முடியும் கலாநிதி மாறன். ஏன் நான் 544 எம்பிஏ வாங்க முடியும். அப்பேற்பட்ட உழைப்புல வந்ததுதான் நீ கலாநிதி மாறன். ஏன் சொன்னா நான் கண் கூட பார்த்தேன் அந்த பையன் சொன்னான். அப்ப நாங்க இன்னைக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து பேசுறேன்னா உழைப்பு ஒண்ணுதான் வேணும். அதே மாதிரி தான் இவர் வந்து மேலே வரணும் மேலே வரணும். ஆனா நான் எப்படியா சினிமாவில் ஏதாவது ஒரு பண்ணணும் நடிக்க வந்தவர் தான் ஆக்சுவலாக அவர் நடிக்க வந்து எல்லாருக்கும் ஏமாந்துருக்காரு. சார் நானே சொந்தமாக படம் எடுக்கணும் அப்படிங்கும்போது இதுல நிறைய பேர் ஏமாந்துட்டாங்க. இதுக்கு நான் நிறைய ஃபைட் பண்ணியிருக்கேன். இது டைரக்டர் கூட சரியான முறையில் சப்போர்ட் பண்ணல, கேமராமேன் சப்போர்ட் பண்ணல, எல்லா வழியிலும் சப்போர்ட் பண்ணல. இன்னைக்கு படம் வந்து நிற்கிது மிருக வாழ்னா மெயின் காரணம் அவரோட ஒண்டியான தனி முயற்சியாலையும் என்னோட சப்போர்ட்லையும் வந்து உங்களை நின்று பேசுகிறோம்.
இது வந்து என்னோட சார் வந்து என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி என் கூட இருந்து, இது ஒரு சங்க தலைவர்னு மாதிரி இல்லை, என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி இருந்து எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, எல்லா பிரச்சனையும் கூட இருந்து சப்போர்ட் பண்ணி இன்ன வரைக்கும் என்னை வந்து இதை எப்படியாவது நல்லபடியாக கொண்டாந்து என்னை முழு மூச்சா என்னை வீட்டில் ஒருத்தர் மாதிரி என்னை இன்ன வரைக்கும் அண்ணன் வந்து போட்டுருக்காரு. என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் இவருக்கு நான் என்றைக்கும் கடமைப்பட்டவனா இருப்பேன்.
ஏன் சொல்ல வரேன்னா, நான் எல்லாரையும் பார்த்து வந்தேன். ஏன்னா நான் சினிமாவில் வந்து நான் 35 வருஷம் இருக்கேன்னா, நான் ஆக்சுவலாக சிந்தாமணி முடியாசுலேருந்து எல்லாரையும் பார்த்து வந்து தான் நீங்கள் அவங்கள நினைக்கிறேன். நான் பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பொய் சொல்ல மாட்டேன். இன்னைக்கு இளையராஜா மியூசிக் ஆஃபீஸ் பக்கத்தில் அந்த இளையராஜா இருந்துச்சு. ஏன் சொல்ல ஒவ்வொருத்தரும் வந்து அந்த உழைப்பு முயற்சி வெட்டி இருந்தால் கலாநிதி மாதிரி 100 பேர் வரலாம். அதே மாதிரி தான் இன்னைக்கு பைஜான் வந்து இன்னைக்கு மிருகங்கள் வாழுங்கிற ஒரு படத்தை மிகப்பெரிய படமாக எடுத்து இன்னைக்கு நம்ம நேரம் பார்த்தா அவர் நடிப்பு வெறி. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் அந்த வெறி இருந்தால் தான் வெற்றி வர முடியும். இன்னொன்று என்னன்னா, இந்த மிருகங்கள் வாழும் அந்த ரிலீஸ் வர 26 ரிலீஸ் ஆகுது.
26.
இந்த படத்தை நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ண காரணம் என்னன்னா, இவரை மாரி ஒவ்வொருத்தரும் மேலே வந்தால் தான் சினிமா நல்லா இருக்கும். உங்களுடைய முயற்சி இன்னும் மேலும் மேலே வருங்கிறது தெரிஞ்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். வேறு ஏதாவது கேள்வி கேட்குறதா கேளுங்க, எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறோம்.
தற்போது ஸ்டண்ட் மாஸ்டர் இடிமின்னல் இளங்கோ அவர்களை பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே வந்திருக்கோம் பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து சார் கூட வந்து சென்சார் ஆஃபீஸ் போயிருந்தோம். என்னன்னா இந்த படத்துக்கு போயிட்டு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கே வந்து அவ்வளோ டென்ஷன் ஆச்சு. என்ன சார் நம்ம படத்தில் வந்து அந்த அளவுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குற அளவுக்கு அந்த அளவுக்கு இல்லையே, இந்த படத்துக்கு போய் இப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா படம் பாருங்க, அந்த படத்தில் வந்து ஏ சர்டிஃபிகேட்டுக்கும் அந்த படத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அப்படிப்பட்ட படம் இதை வந்து ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய படம் இது.
இந்த படத்துல ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொன்னா அவங்க சில இதெல்லாம் வந்து இதெல்லாம் தூக்கணும் கொல்லணும் அப்படின்னு சொன்னா, இல்ல படத்துக்கு மெயினே அதுதான், அதை எப்படி பண்ண முடியும்னு எவ்வளோ போராடினாரு, எவ்வளோ இது பண்ணாரு, ஆனால் முடியல. அவ்வளோ இதாக இருந்துச்சு. ஏன்னா இந்த படத்துக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ இது பண்ணியிருக்காங்க. என்னன்னா ஃபைட் வந்து ரொம்ப ரிஸ்கான ஜாப் தான் ஃபைட்டு. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் ஃபைட் பண்ணும்போது வந்து ரொம்ப கேஷுவலாக பண்ணாரு, ரொம்ப ஈஸியாக பண்ணாரு. அந்த ஃபைட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஃபைட்டு தான் படத்தில். அந்த ஒரு ஃபைட்டுமே வந்து பேசப்படுற அளவுக்கு நல்லா வந்திருக்கு. எல்லாமே ஒரு உழைப்பு தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கிளைமேக்ஸ். அந்த கிளைமேக்ஸ் என்னன்னா குப்பைமேடு எல்லாம் பண்ணி கிண்ணி மாடு கீடு ஒரு மாதிரியே கலைஞ்சியா ஒரு மாதிரியா இருக்கு. அந்த இடத்துல போய் நான் நடிக்கிறேன், அந்த இடத்துல நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு நடிச்சு அன்னைக்கு ஃபுல்லா அவர் வந்து சாப்பிடவே இல்லை. அன்னைக்கு ஃபுல்லா நாங்களாம் வந்து யாருமே சாப்பிடல. சாப்பிட்டா அந்த இடம் வந்து ஒரு வாரம் வாமிட் வர மாதிரி இருக்கு. அந்த இதில் போய் நடிச்சு இது எப்படின்னா நான் நடிக்கணும், அந்த எப்படின்னா இந்த படத்தை வந்து வெளில நான் நடிச்சு நான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பயங்கரமா பண்ணாரு. எங்களுக்கே சொன்னோம், என்ன சார் இங்க இருக்க கூட முடியலையே, நிக்க கூட முடியலையே, இதில் போயிட்டு உருள்றீங்க பரல்றீங்க, எப்படி சார் இவ்வளவு தாங்குறீங்க அப்படின்னா, இல்லை மாஸ்டர் நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துல வந்து இந்த படத்துல மெயின் கிளைமேக்ஸ் தான். அந்த கிளைமேக்ஸ் வந்து யாரா இருந்தாலும் சரி கண்டிப்பா இந்த படம் கிளைமேக்ஸ் பார்த்துட்டு எல்லாருமே வந்துருவாங்க. சார் வந்து இந்த கிளைமேக்ஸ்ல வந்து அவ்வளோ அற்புதமா நல்லா நடிச்சிருக்காரு இந்த இதுல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் அது பண்ணது வந்து அவருக்கு ஒரு மாசமா பார்த்தீங்கன்னா அவர் உடம்பு சரியாம போயிடுச்சு, எவ்வளோ பிரச்சனைகள்லாம் வந்துச்சு, அதெல்லாம் தாங்கிட்டு இன்னைக்கு அந்த படத்தை அவருக்கு அந்த கிளைமேக்ஸ் பார்த்து எல்லாருமே அவரை பத்தி சொல்லும் போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. கண்டிப்பா.
இந்த கிளைமேக்ஸ் முடிச்சுட்டு வந்து ஒரு மாதம் எனக்கு வந்து ஓப்பனாக சொல்கிறேன், நீங்கள் ஏத்தாப்பில் உட்காந்துருக்கேன், பத்திரிகையாளர் மட்டும் இல்லை, என் சகோதர சகோதரிகள் தான். எனக்கு யூரினை போலங்க, அந்த குப்பை தொட்டியில் பண்ணி இன்ஃபெக்ஷன் ஆகி எனக்கு யூரினை போல. நான் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எனக்கு கிட்னிலாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் நான் இப்போ என் எய்த்தாப்பில் என்னோட நண்பர் வந்திருக்காரு, எனக்கு ரொம்ப உயிர் நண்பர், எனக்கு எந்த இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவார், ராஜாங்கன்னு ஒரு பேர் வந்திருக்காரு. அவரு கூட இது வரைக்கும் தெரியாது. நான் பர்சனலாக போய் ஹாஸ்பிட்டலில் போய் பட்டு 2 கிட்னி ஃபெயிலியர் கண்டிஷனுக்கு போயிடுச்சு, எனக்கு இன்ஃபெக்ஷன் த்ரோட்டு ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படின்னா. நான் அப்போ கூட என்ன சொன்னாங்க, அவ்வளோதானே, நான் சினிமாவில் சாதிக்காமல் சாக மாட்டேன் டாக்டர்னு வெளியே வந்துட்டேன். இது வரைக்கும் எனக்கு ஒன்றுமே ஆகலைங்க. என் கலைத்தை என்றைக்குமே நான் காப்பாற்றுவாங்க. இதே சினிமாவில் நான் நல்ல ஒரு சிறந்த நடிகராக வளர்ற வரைக்கும் எனக்கு சாவே கிடையாதுங்க.
அப்புறம் 2014 என்னோட படம் என்னெஞ்ச தொட்டாயின்னு படம். ஏன் அதை நான் சொல்லணும், மெயினாக அதை பேச மாட்டேன். சினிமா வந்து நல்லா இருக்குங்க, ஒன்றும் இல்லை. இப்போ சன் டிவி வந்து 2014 தான் மோடி எலெக்ஷன் அப்போ ஜெயிக்கிற அன்றைக்கி தமிழ்நாட்டில் எந்த படம் ரிலீஸ் ஆகல, என்னோட படம் மட்டும்தான் ஒரே படம் ரிலீஸ் ஆச்சு தமிழ்நாட்டில். படம் பேர் என்னெஞ்ச தொட்டாய். அந்த படம் ரிலீஸ் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. படம் வந்து ஓடும்போது எனக்கு வந்து பெருசாக வரல அப்படிங்கிறதுனால அது கணக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு நான் படம்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு சாந்தி தேட்ரு, உதயம் தேட்ரு, ஆகஸ்தியா, பிவிஆர்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு ஒன்றும் பெருசாக வசூல் வரல, வந்தாலும் வந்துட்டு சொல்லி போயிட்டேன். அப்போ எனக்கு சன் டிவிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. அதை நான் மெயினாக அதை உங்களுக்கு சொல்லணும்னு தான் அதை போட்டேன். சன் டிவிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. அப்போ பட்டினப்பாக்கம் ஆஃபீஸு ஃபோன் பண்ணி இதுமாதிரி நாங்கள் சன் டிவிலேருந்து பேசுகிறோம், உங்களுடைய கண்டென்ட் வேணும், நாங்கள் வந்து டாப் 10ல் போடணும்னு. நான் தாங்க படம் ஓடல ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். அப்போ இல்லைங்க எனக்கு சரி, இல்லை இல்லை நீங்கள் கொண்டு வாங்க, நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னோடய படத்துக்கு பிடிச்ச என்னோடய ஒய்ஃபு, சரி ரெண்டு பேரும் இங்கேருந்து போகிறோம் சன் டிவிக்கு. ஏன் சொல்ல வரேன்னா, படம் நல்லா இருக்கு, படம் நல்லா வாங்குவாங்க, நம்ம முன்ன படத்தை ஒழுங்காக எடுக்கணும். இந்த சொன்னார் பார்த்தீங்களா, இவர் நல்லா நடித்தார், இவர் செலவு பண்ண கூடாது, சரியான முறை டேரக்டர் படம் பண்ணலைன்னா அந்த படத்தில் மேக்கிங் இல்லை, கண்டென்ட் இல்லைன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அப்போ நான் இங்கேருந்து நேராக சன் டிவியில் போய் 9ஆம் மாடி போகிறோம். 9ஆம் போய் கூப்பிட்டு போய் பார்த்தா என்னோடய படத்தை பார்த்தாங்க. படத்தெல்லாம் பார்த்துட்டு எக்ஸ்டி இல்லை அப்படின்னாங்க. எஸ், நான் தான் இங்கேயே படமே அந்த அளவுக்கு பெருசான்னு சொன்ன விட்டேன். ஏன்னா அது ஒரு ஒரு ஏமாத்திட்டான், ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாங்க முடியலங்கிறனால சரி சொன்னேன். சரி சன் டிவிலே ஃபோன் பண்ணி கூப்பிட சொல்லி இது கொண்டு போய் என்னோட ஆர்டிஸ்ட் கொடுத்தேன். ஆர்டிஸ்க்கு போட்டு பார்த்துட்டு ஹெச்டி குவாலிட்டி இல்லை சார், பரவாயில்ல நீங்களே ரெடி பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கு ஒரு 25,000 ஆகணும், பரவாயில்ல அப்படின்னு சொல்லி விட்டு அங்கேருந்து கொடுத்து படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க மூலியமாக வேறு பண்ண ஜெயாடியில் உடனே படத்தை விற்றுட்டேன். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, சினிமா எல்லா சேனலுமே படத்தை வாங்குவாங்க, எல்லா சேனலுமே ஆள் இருக்குது. எனக்கு ஏன் இப்போ நான் ஒன்றும் இல்லை, எனக்கு படம் நல்லா கொடுத்தா சண்டியில் நானே நேரடியாகவே போய் சண்டியில் பேசி எங்கள் சங்கத்து மூலம் எல்லா படத்தையும் விற்க முடியும். எங்காலும் என்ன பண்ணுறாங்க ஒரு தப்புன்னா, எங்காலும் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, இப்போ இவர் பாரு பாருங்க, ஹீரோவாக நடிச்சாரு புருஷனா, அவரே டேரக்டர்ன்றாரு, அவரே புருஷங்கிறாரு, அவரே நடிகர்ன்றாரு, அவரே எல்லாமே எடிட்டர் கன்வீனர் எல்லாமே டிஆர் மாதிரி வர முடியுமா? அதுதான் நான் இப்போ சொன்னேன். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 900 மேலே என்னோட ப்ரொடியூசரில் 40-50 படத்துக்கு மேலே ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. படத்தை தெளிவாக எடுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒன்று தான் நான் வருத்தப்படுறேன், வேறு ஒன்றுமே இல்லை. எல்லாருமே தயாரிப்பாளர் தவிர எல்லாருமே நல்லா இருக்காங்க. படம் எடுக்கிற ப்ரொடியூசர் தவிர இப்போ எல்லாருமே நல்லா இருக்காங்க. காரணம்னு கேட்டால் இவங்க தெளிவாக முடிவு பண்ணி ஒரு படத்தை எடுக்கிறது இல்லை. இப்போ டேரக்ஷனா டேரக்ஷன் மட்டும் பண்ணணும், நடிகர்னா நடிகர் மட்டும். ஒன்றும் இல்லை சார், ஓப்பனாக சொல்ல சார், இன்னைக்கு ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா, சிம்பு, தனுஷ் வரல எல்லாரும் படத்து ஃபர்ஸ்ட் வந்து நடிகர் தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் 10 படம் பண்ணி அனுபவப்படுத்த அவங்க டைரக்ட் பண்ணாங்க. நம்மளால நேராக ஸ்ட்ரைட்டாக எல்லாமே பண்ணுன்றாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இது உண்மையாக சொல்கிறது. எல்லா ஏன் எம்ஜிஆர் வரைக்குமே பல படம் நடிச்சு அதுக்கப்புறம் சொந்தமாக உலக சுற்றி பண்ணி அவர் டைரக்ஷன் பண்ணார். அது மாதிரி யார் வேணா எடுத்துக்கீங்க. பாரதிராஜா சார் என்ன பண்ணார், அவர் நடிக்க வந்தவர் தான், அவரும் பல படம் நடிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் கல்லு குடிக்கிற ஹீரோ நடிச்சார். அது மாதிரி அனுபவம் இல்லாமல் நிறைய பேர் படம் பண்ண போகிறாங்க. அது ஒன்று தான் நான் தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருக்கிறதுனாலும் சரி, 24 கிராஃப்ட் தலைவராக இருக்கிறதுனால நான் தெளிவாக சொல்லேன். ஏன்னா எல்லாத்துக்குமே நான் சப்போர்ட் பண்ணுறேன். வெறும் ஒரு 5000 அந்த போது நாங்கள் இறங்கி வேலை செய்கிறோம். அது நடிகராக இருந்தாலும் சரி, கேமராமேனாலும் சரி, டெக்னீஷியன் எந்த ஒரு இதாக இருந்தாலும் நான் யூனிட் இறங்கி வேலை செய்கிறோம். நீங்கள் நல்லா வாங்க, அனுபவத்தோட வாங்க. உங்களுக்கு சினிமா எதுவுமே யாராலும் அழிக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து இன்னைக்கு பல மாதிரியான தொழில் சங்கம் மாரி இன்னைக்கு நீ பெப்சி ஒன்று தான் கிடையாது. இன்னைக்கு 1008 சங்கம் வந்துருச்சு. நீ தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலாளர் சங்கம் லட்சக்கணக்கில் இருக்குது, லட்சக்கணக்கில் அரசியல் கட்சி இருக்குது. நீ இந்தியா முழுக்க அது மாதிரி தொழில் ரீதியில் நம்ம இன்னைக்கு வளர்ச்சி யாராலையும் ஒன்றுமே அழிக்க முடியாது. நீங்கள் அத்தனை பேருமே செல்லில் இருக்கீங்க, அத்தனை பேருமே ஒரு உலகத்தில் அத்தனை ஒரு நிமிஷத்தில் கண்ணில் பார்க்குறீங்க. அப்படிங்கும்போது சினிமா நல்லா இருக்கு, அது முறையாக பண்ணணும். அதுக்காக தான் சொல்கிறேன், சினிமா நல்லா இருக்குது, நீங்கள் நல்லா பண்ண படம் நல்லா எடுத்துருவாங்க. எந்த டீ சேனல் தான் நான் பேசி வாங்கி தரேன், விற்று தரேன், ரிலீஸ் பண்ணி தர சொல்கிறேன். காரணம் எல்லாமே என்ன பேசுகிறேன். ஏன் அவ்வளோ பேர் சன் டிவி எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு நான் போய் வேலை போயிருக்கும் போது மற்ற எந்த டிவி நம்மளால பேச முடியாது. எல்லா டிவியும் பேசலாம். நீங்கள் படம் நல்லா இருந்தால் நாங்கள் வாங்கிக்க சொல்கிறாங்க, கண்டென்ட் நல்லா இருந்தால் நாங்கள் வாங்கிக்கிறோம், எங்களுக்கு ஆஃபீஸ் வேலையில் எங்களுக்கு வந்து மேக்கிங் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.